வணக்கம், பாலா பேசுகிறேங்க. இந்த இண்டிகோ வந்து வீடியோ பண்ணியிருந்தோம். இது இன்ஜின் எல்லாம் காமிக்காம போட்டதால தனியாக நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த வண்டி தனியாக வீடியோ பண்ணுறாங்க. 2012 டீட்டெயில் சொல்லியிருப்பாங்க. 2012, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு, எஃப்சி கரண்ட்ல இருக்கு, ஏசி, பவர் ஸ்டேரிங், power LX வேரியண்ட்டுங்க. Full option வந்துருது. டிடி இன்ஜின் தான். நாலுமே நியூ பிராண்ட் டயர். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிடும் பாருங்க. டிடி இன்ஜின் தாங்க. இவ்வளோ ஒரு தெளிவாக இருப்பாருங்க. எல்எக்ஸ் வேரியண்ட்ல இது மாதிரி மினி டர்போ வந்துடும். சிஆர் 4 கிடையாது, டிடி இன்ஜின் தான். வண்டி பாருங்க, எவ்வளோ இன்ஜின் எல்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. வண்டி தெளிவாக இருந்தால் தாங்க கொடுப்போம், தெளிவாக இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். வண்டிங்க கொடுக்குற வண்டியெல்லாம் தரமாக இருக்கும். அந்த ஆயில் அடிக்கிறது, புகை வண்டியெல்லாம் நம்மகிட்ட வராது. வந்தால் அது மாதிரி வண்டி கொடுக்கறது கிடையாது நம்ம. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி சொல்லிடுவோம்.
பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு. ரேஸ் பண்ணுப்பா. பாருங்க, ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது. பாருங்க, பாருங்க, ரேஸ் பண்ணுப்பா, நல்லா பண்ண. சர்க்குலேஷன்லாம் கிளீனா தெளிவா இருக்குங்க. டிடி இன்ஜின், சிஆர் 4 கிடையாது, டிடி இன்ஜின் தான்.
பாருங்க, வண்டி எவ்வளோ ஒரு கெத்தாக நிற்கிது பாருங்க. பேல் ஒயிட்டுங்க வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. இது மாதிரி வண்டியெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் 1.75 ரூபா, 2 ரூபான்னு வித்துட்டு இருக்காங்க. நம்ம பாலா கார்ஸ் கொடுக்க போகிற பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில தான் கொடுக்க போகிறோம். இது டிடி இன்ஜினுங்க. 2012, ரெண்டு ஓனரு. பாருங்க, வண்டி இன்ட்ரி எல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு லெதர் ஷீட் கவர் போட்டிருக்காருங்க. நியூ ஷீட் கவர் போட்டிருக்காரு. நாலுமே பவர் விண்டோ வந்துருங்க. ஜி சோனிக் செட்டு போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. 1,47,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி தெளிவாக இருக்குங்க. தெளிவெல்லாம் கொடுக்க மாட்டோம். இன்ட்ரி எல்லாம் பாருங்க, நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யூஸ் பண்ண அழுக்கெல்லாம் படியாமல் நல்லா சுத்தமாக இருக்குது. ஷீட் கவர்லாம் பாருங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க. எல்எக்ஸ் வேரியண்ட்டுங்க இது. சாதா இண்டிகாவே இன்னைக்கு எவ்வளோ வித்துட்டு இருக்காங்க? 1.75 ரூபா, 1.60, 1.70 எல்லாம் வித்துட்டு இருக்காங்க. மலா காசை பொறுத்தவரையிலும் year end offer, Christmas offer, மொத்தம் எல்லா வண்டியும் மேல் குறைச்சி தான் கொடுக்க போகிறோம். குறைஞ்ச விலையில் தான் கொடுக்க போகிறோம். வண்டியும் பரவாயில்ல, நீங்கள் எத்தனை பேர் எந்த செலவு பண்ணுறது தேவையில்ல. லெதர் ஷீட் கவர் போட்டிருக்காங்க. மேட்லேருந்து பாருங்க, உள்ளெல்லாம் எவ்வளோ ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு பாருங்க. சும்மா சுத்தமாக இருக்குது சுத்தமாக இருக்குன்னு சொல்லக்கூடாது. வண்டி தரம் பாருங்க, எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. தரமாக இருந்தால் மட்டும்தான் தரமாக இருக்குன்னு சொல்லுவோம். பாருங்க, எல்லாமே பவர் விண்டோ வந்துருங்க. நாலு டோருமே நாலு விண்டோமே பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். நாலு நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. எல்லாமே கொடுக்குற வண்டியெல்லாம் தரமாக தாங்க இருக்கும். பாருங்க, ஸ்டெப்னிலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. கொடுக்குற வண்டிங்க தரமாக கொடுப்போம். டிக்கி எல்லாம் கூட பாருங்க, டிக்கி ஸ்பேஸ் எல்லாம் கூட பாருங்க. ஷார்ட் டிக்கி தாங்க அது. வண்டி எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது பாருங்க.
பாருங்க, எல்லாமே எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. தெளிவாக இருக்கணுங்க வண்டி கொடுத்தா. அடுத்த முறை இன்னொரு கஸ்டமர் கூப்பிட்டு வரோம். வண்டி பாருங்கள், டாப்பெல்லாம் விட பாருங்கள், இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் மொத்தமே செக் பண்ணி சொல்லியிருப்போம். மொத்தமே காமிச்சிடலாங்க. எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்கள். எல்லாமே பவர் விண்டோ டைப் தாங்க வந்துடுது. 4 நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காரு கஸ்டமர் வந்து. 4மே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காரு. கொடுக்குற வண்டி தெளிவாக கொடுக்கணுங்க, தரமாகவும் கொடுக்கணும், தெளிவாகவும் கொடுக்கணும். பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி வண்டியெல்லாம் 100ல் ஒரு வண்டி தான் கிடைக்கும். நம்ம வண்டி நம்மக்கிட்ட வந்திருக்கு, தரமாக இருக்குது. இன்ஜின்லேருந்து, ஏசிலேருந்து, இன்சூரன்ஸ்லேருந்து, டயர்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. சீட் கவரு, மேட்டு எல்லாமே எந்த செலவும் நீங்கள் பண்ண தேவையில்லைங்க. எடுத்துன்னு போய்ட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். வண்டி பாருங்கள், இவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். நல்லா தரமான வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இண்டிகோவில் எல்எக்ஸ் வேரியண்ட்டுங்கிறது நல்ல மைலேஜ் வரும். 23, 24 வருங்க. நல்ல மைலேஜ் வரும். குறைஞ்சது 20, 22க்கு மேலே தான் வரும் உங்களுக்கு. நல்ல மைலேஜ் வரும். சிட்டி நல்ல ஹைவேல பார்த்தீங்கன்னா 23, 22 குறையாம வரும். சிட்டியில் பார்த்தீங்கன்னா 20 வரும். நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோம். டீட்டெயில் சொல்லி பாருங்க. 2012 model, 2 owner, AC, power steering, power window, central lock, mirror adjustment முதல் கொண்டு எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இது 4மே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காரு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இது கஸ்டமர் வந்து 1.60, 1.65 சொல்லிட்டு இருந்தாரு. வெரி ஃபைனலாக 1,40,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாருக்கும் நன்றிங்க.